அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. Kadavul Arul TV நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் 12 ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கடந்து எங்கும் பழியாய் கடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் 64னையும் ஏய உணர்க்கும் என் அம்மை, தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களை போற்றி, நவ கிரகங்களை போற்றி, எல்லா இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு 2021 புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம்.
மீனராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆண்டவனும் ஆலய வழிபாடுகளும். ஆனந்த நடராஜர், அதாவது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான, அதாவது தரிசிக்க முக்தி என்றாலே அது சிதம்பரம் தான். அந்த சிதம்பரத்திலே ஒரு இரவு நடராஜ பெருமானை தரிசித்து விட்டால் 108 சிவாலயங்கள் அல்ல, 302 சிவாலயம் தரிசித்த பலன் சிதம்பரத்தில் மட்டுமே கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆனந்த நடராஜரை, பொற்சபை நடராஜரையும் சிவகாமி அம்பாளையும் அங்கே இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாளையும் சொர்ண ஆகஸ்ர பைரவரையும் தில்லை காளியையும் இணைந்து செயல்பட்டால் மிகப்பெரிய சிறப்புடையதாக மாறும். மற்றும் திருவாரூரில் இருக்கக்கூடிய அந்த தியாகராசரையும் கமலாம்பிகையும் மற்றும் ரௌத்திரி துர்க்கையும் வழிபாடு செய்யவும் சுவாமிமலை சுவாமிநாதரையும் வணங்க வேண்டும். இவர்களெல்லாம் ஒரே நேர்கோட்டில் நீங்கள் இந்த ஆண்டில் வணங்கினால் இந்த ஆண்டில் உங்களுக்கு மிகச் சிறப்பு. ஏனென்றால் மீனராசிக்கு உள்ள கிரகநிலைகள் யாவும் அவ்வளவு சாதகமாக இல்லை. ஆனால் உங்களுடைய சமயோஜிதமும் ஜாதக பலனும் பரிகாரமும் தான் முக்கியமே. அதை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். உங்களுக்கு வளம் தரக்கூடிய சின்னங்கள் மீன்கள், மயில். வளம் தரக்கூடிய வாஸ்து திசைகள் மேற்கு, வடமேற்கு. இந்த திசையுடைய முயற்சி, பயணங்கள், வீடு, வியாபார ஸ்தலங்கள் யாவும் உங்களுக்கு சாதகமே. உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் ஆஸ் கலர், பிங்க், மயில் கலர். இந்த வர்ணங்கள் உங்களுக்கு சிறப்புடையதாக இருக்கும் இந்த ஆண்டில். ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் BROIJ இந்த எழுத்துக்களும் 11, 47, 74, 90, 100 என்ற எண்களும் உங்களுக்கு பயனுடையது. இந்த எழுத்துக்களும் எண்களை இணைந்து வரக்கூடிய உங்களுடைய நபர், நிறுவனம், வீடு, வியாபாரம், மொபைல் நம்பர், வண்டி, சீக்ரெட் நம்பர்கள் இருந்தால் இந்த ஆண்டு அதிர்ஷ்டம்தான். ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரங்கள், பாராயணங்கள், அதாவது நடராஜர் கருடப்பத்துக்கள் படிப்பது மற்றும் மாணிக்கவாசகருடைய சிவபுராணங்கள் படிப்பது, கோளாறு பதிகம், ஞானசம்பந்தருடைய கோளாறு பதிகங்கள் படிப்பது, 12 திருமுறைகளை வழிபாடு செய்வது, சண்முக கவசங்களை படிப்பது, நவரத்தின மாலைகளை படிப்பது, அம்பிகையினுடைய நவரத்தின மாலைகளையும் போற்றி வழிபாடுகளையும் படிப்பது, துர்க்கையினுடைய ஸ்லோகங்களை சொல்வது யாவும் இந்த ஆண்டில் உங்களுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆண்டுடைய கிரகங்களை பார்க்கிற போது வருஷ கிரகங்கள் யாருமே உங்களுக்கு நன்மையாக இல்லை. மாத கிரகங்கள் சஞ்சாரத்தில் செவ்வாய், சந்திரன், புதன், சூரியன் இந்த 4 கிரகங்களுடைய பலம் உங்களுக்கு ஒரு அஸ்திவாரம் போன்ற, ஒரு கட்டிடத்திற்கு 4 பில்லர்கள் அஸ்திவாரம் போன்று இந்த 4 கிரகங்கள். இந்த 4 கிரகங்களுடைய கிரக பலத்தையும் இவர்களுடைய தசாபுத்திகள் ஏதேனும் இந்த ஆண்டில் இருந்தால் இந்த வருஷ கிரகங்களால் வரக்கூடிய கெடுபலன்களும் சென்மச்சனியால் வரக்கூடிய பாதிப்புகளும் அனைத்தும் நீங்கி நீங்கள் நன்மைகளை பெற முடியும். அத்துடன் உங்களுக்கு ஆறிலே கேது மாற்றம் இருப்பதால் அது ஒரு வகையில் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை தரும். வருஷ கோட்களில் கேது மட்டுமே உங்களுக்கு ஏப்ரல் முதல், அதாவது மே மாதத்துக்கு பிறகு சப்போர்ட்டாக வருகிறார். அதனால் நீங்கள் பெரிய முயற்சியை எடுத்து செய்வது மே மாதத்துக்கு பிறகுதான் செய்ய வேண்டும் என்பதை மனதில் நிறுத்தவும். குடும்பம், ஆரோக்கியம்.
தங்கள் உடலை நன்கு மருத்துவ ஆலோசனை செய்து கொள்ளவும். உணவு, தியானம், பக்தி இப்படி எதையும் செய்து கொண்டால் சுபிட்சம் ஏற்படும். நட்பு கிரகங்களுடைய தொடர்புகள் இருப்பதால் எந்த ஒரு சூழ்நிலையும் அனுசரிக்கக்கூடிய மனோபலம் அமையும். மனைவி மக்களுக்கும் உங்களுக்கும் உறுதுணையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அதை சரியாக செய்து கொள்ளவும். அடிக்கடி கோபதாபங்கள் கொள்ளாமல் எல்லோரையும் குடும்பத்தில் அனுசரித்து ஒரு முடிவெடுப்பது உங்களுக்கும் பிறருக்கும் நல்லதே. பந்துக்களுடைய வருகை உங்கள் விஷயத்திற்கு நல்லதொரு பாலமாக அமையும். அது மட்டுமல்ல, சில பூஜைகளை செய்து குடும்பம் தொழிலுக்கான விருத்திகளை, ஓமங்களை செய்து தானங்களை மேற்கொண்டு தன்னுடைய குடும்பத்தை பலப்படுத்திக் கொள்வீர்கள். தாம்பத்தியங்களுடைய சுகம், புத்திர பிராப்திகள், பேரன் பேத்திகளுடைய பாக்கியங்கள், வயதானவருடைய ஆசிகள், ஆசீர்வாதங்கள், பெற்றோருடைய வருகை, அவருடைய விருப்பம் இவற்றையெல்லாம் ஓரளவு செய்து முடிப்பீர்கள். படிப்பில் இருக்கக்கூடிய சில திணறடிகளுக்கு தக்க வழிமுறைகளை செய்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மதிப்பெண்களை பெற்றுத்தான் விரும்பிய துறைக்கு நீங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அர்த்தாஷ்டம குருவாக வருவதால் படிப்பில் தடைகள் ஏற்படும். அதிக பணம் செலவழிக்க வேண்டி வரும். நீங்கள் நினைப்பது ஒன்றாக இருக்கும், படிப்பது ஒன்றாக இருக்கும். ஆனால் பாரின் சென்று படிப்பதெல்லாம் நிறைவேறுவது கடினம். தனக்கு கிடைக்கக்கூடிய படிப்பை கூட சரியாக படிப்பதற்கு உங்களுக்கு சூரியனோ புதனோ சந்திரனோ செவ்வாயோ இவர்களுடைய தசாபுத்தி இருந்தால்தான் நீங்கள் அந்த படிப்பை சரியாக பூர்த்தி செய்ய முடியும் என்பதை மனதில் நிறுத்தவும். குறிப்பாக எலக்ட்ரிக்கல்ஸ், பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், உணவு, ஹோட்டல், ஃபிலிம் டெக்னாலஜி, மருத்துவம், பொருளாதாரம் தொடர்புடைய படிப்புகள் உகந்ததே. எந்த வகையில் பார்த்தாலும் நீங்கள் சரியான ஆலோசனைகளையும் வழிமுறைகளையும் மேற்கொள்ள வேண்டும். ஜீவன வீட்டில் கிரகங்கள் ஆண்டின் துவக்கத்தின் போது கியாதி யோகம் என்ற யோகத்தால் கிரகங்கள் களை கட்டி நிற்பதால் ஜீவனத்தில் ஒன்றை விற்றால் கூட இன்னொன்றை பெற்று எந்த வகையிலும் நல்ல விதமாக கௌரவமாக ஜீவிப்பீர்கள். அது மட்டுமல்ல, சுய உழைப்போ வெளிநாட்டு தொடர்போ இந்த வகையில் எல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக மெடிசன், கல்வித்துறை, கட்டுமான பணிகள், அதன் உபகரணங்கள், பூமிக்கு கீழிருந்து வரக்கூடிய பொருட்கள், ரயில்வே, அரசு தொடர்பான அமைப்புகள், அதனுடைய அம்சங்கள், பயண தொடர்புகள், வெளிநாட்டு வர்த்தகம், ஷிப்பிங், காவல், இன்சூரன்ஸ், காடுமலை மூலமாக இருக்கக்கூடியவர்கள், கச்சா பொருட்கள், சுரங்கம், தங்கம், ரத்தினங்கள், அரவை மில், நவதானியங்கள், நறுமணப் பொருட்கள், ரப்பர், தேயிலை, எரிபொருள், மூலிகைகள், தொலைத்தொடர்பு, நெருப்பால் உருவாகக்கூடிய ஜீவனங்கள், மரம், உட்டு வேலைப்பாடுகள், கலை நுணுக்கங்கள், இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் இந்த ஆண்டு நன்மையாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள், பணியாளர்கள், தனியார் நிறுவனம், அரசு நிறுவனம் அல்லது வெளிநாட்டு விஷயம் எந்த ஒரு பணிகளாக இருந்தாலும் ஏற்றமே. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதியம், பதவி, பவர் தரக்கூடியதாக இருக்கும். எந்த வகையிலும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் திறமைகளை நன்கு அறிந்து நல்லதொரு ஒப்பந்தங்களும் செய்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படலாம். வியாபாரம், சுயதொழில், விறுவிறுப்பான வியாபாரத்தால் விரிவாக்கம் செய்துக்குவீர்கள். உங்கள் உற்பத்திக்கு தரத்திற்கு மக்கள் மத்தியிலே ஒரு வரவேற்பு இருக்கும். சில நவீன எந்திரங்கள், நல்லதொரு ஆட்களை இவற்றின் மூலம் பிரபலியமாவதற்கான முயற்சிகளும் அதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம். சொந்த தொழில் இருப்பவர்கள் நம் திறமையை வெளிப்படுத்தி தன்னிலும் மேம்பட்டவர்களை ஆதரித்து தனக்கு சாதகம் எதையும் தக்க வைத்துக் கொள்வார்கள். பேட்டி, அவார்டு, முக்கிய ஆர்டர்கள், விட்டுப்போன அமைப்புகள், வெளிநாட்டு யாவும் களை கட்டும். அரசியல் கலைத்துறை கட்சியில் சில கீழ்மட்டம் மேல்மட்டம் எல்லாவற்றையும் நீங்கள் அனுசரிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயங்களையும் சரியாக பார்த்து பரிசீலிக்க வேண்டும். பினாமிகளால் பாதகமே. இதற்கு முன் இருந்து வரக்கூடிய சில கலக்கங்கள், கரைகள் இவற்றை கூட போக்கிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் அமையும். புதுமையாக எதுவும் செய்து மக்கள் மத்தியில் புகழடைவீர்கள். அரசு அவார்டும் உண்டு. பயிர் தொழில் நஞ்சை புஞ்சை எதுவாக இருந்தாலும் அதன் மூலம் நன்மையே. குறிப்பாக சிவப்பு, வெண்மை நிற, கருப்பு நிற வஸ்துக்களால், காரமான பொருட்களால், கருப்பு நறுமணப் பொருட்கள் இவற்றால் ஆதாயமே. அரசின் மூலமாக சில சலுகைகள், தள்ளுபடிகள் கிடைக்கும். உங்கள் உற்பத்தியை பெறுவதற்குண்டான உடன்பாடுகள் அமையும். கால்நடை, பறவை, விலங்குகளால் நன்மையே. இவ்வாண்டில் சாதகம் பாதகம் தரக்கூடிய மாதங்களும் பலன்களை இப்போது பார்ப்போம். நன்மையான மாதங்கள் ஜனவரி, March, June, September, October, December. இந்த மாதங்கள் எல்லாம் உங்களுடைய எழுத்து, பேச்சு, செயல்கள், பப்ளிக்கை சார்ந்த வகைகள், பிற நாடு மொழி இனத்தவரால் இப்படி இதன் அமைப்புகள் மூலம் வருவாய்களும் நல்ல வாய்ப்புகளும் பாராட்டும் கிட்டும். உங்களுடைய எதிர்கால முதலீடுகள் அரசை சார்ந்திருக்கும். அதனால் ஆதாயங்களே. சில மாற்றம், பூர்வீக சொத்து, கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் நல்ல முடிவுகளாக அமையும். சுபகாரியங்கள், புத்திர பிராப்திகள், சஷ்டியாப்த பூர்த்திகள், குலதெய்வ பூஜைகள், ஓமங்கள், தெய்வீக வழிபாடுகள் யாவும் உங்களுக்கு நன்மையாக அமையும். பாதகம் தரும் மாதங்கள் பிப்ரவரி, May, October, April, July, August. இந்த மாதங்களில் நீங்கள் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் பணம், சுபகாரியம் இவற்றை அதிக முயற்சிகள் எடுக்க நேரும். பிறரை நம்பித்தான் சில விஷயங்களையும் கை கொள்ள வேணும். உரிய பரிகாரங்களும் இறை சக்தியும் தேவை. சமயோஜிதமும் தேவை. தொழில் முக்கிய நபர்களையோ அல்லது அந்தரங்கத்துக்கு உட்பட்டவர்களையோ கூடிய மட்டும் நாம் அவர்களால் பாதிப்பு வரலாம். அவர்களை அனுசரித்துக் கொள்ள வேண்டும். பணம் புழங்கும் துறைகள், சுரங்கம், விலங்குகள், தீம் பார்க்கு, கடல்வழி நீர்வழி தொடர்புகள், ஆகாய மார்க்க பயணங்கள், இந்த வகையெல்லாம் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து கொள்வது நல்லதே. உங்களுக்கு இந்த பாதகமான மாதங்களில் உங்களுக்கு இந்த ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள அதிர்ஷ்ட தெய்வங்களையும் அதனுடைய பரிகாரங்களையும் முறையாக செய்து கொண்டால் அந்த பாதகத்திலிருந்து நீங்கள் நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். வணக்கம் அன்பர்களே, நிறைவு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.